வணக்கம். நான் இன்னைக்கு Mullangi Paratha எப்படி பண்ணுறது என்பதற்கு காமிக்க போகிறேன். நான் வந்து முள்ளங்கியை வந்து இந்த துருவறதுல வந்து துருவி வச்சுருக்கேன். அதில் உப்பு போட்டு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அதை வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். வடிகட்டி வச்சுட்டு அந்த தண்ணியை இருத்து இந்த இப்படி பண்ணி வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து தனியா பொடி வேணும், இது வந்து அம்ச்சூர் பொடி வேணும், ஓமம் வேணும், மஞ்சப்பொடி வேணும், மிளகா பொடி வேணும், இது உப்பு வேணும், கொத்தமல்லி வேணும், எண்ணெய் வேணும். அப்புறம் வந்து சப்பாத்தி மாவு. சப்பாத்தி மாவு வந்து நான் உப்பு போட்டு அந்த முள்ளங்கியை இருத்த அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை விட்டு நான் சப்பாத்தி மாவு பிசைஞ்சிருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத காமிக்க போகிறேன். முள்ளங்கி துருவி வச்சுருக்கிறதே இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து என்னெல்லாம் மசாலா போடணுங்கிறத நான் காமிக்க போகிறேன். இப்போ வந்து தனியா பொடி போட்டிருக்கேன். அதை வந்து ஒரு ஸ்பூன் போடலாம் தனியா பொடி. அம்ச்சூர் பவுடர் போடுறேன், அது வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓமம் வந்து நிறைய போடலாம், நிறைய போட்டால் நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். மிளகா பொடி ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். உப்பு இதுக்கு எவ்வளோ வேணுமோ அது போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், கூட வேணால் கூட போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கொத்தமல்லி போடுறேன். போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறேன். எல்லா மசாலா சாமானும் போட்டாச்சு. போட்டு இதோ கிண்டி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து சப்பாத்தியில் இதை போட்டு பண்ண போகிறேன். உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகா போடலை. எந்த ப ஸ்டஃப்டு பரோட்டா பண்ணாலும் நம்ம இடுறது வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சமயம் வந்து அது வெளியில் வந்து அது வந்துடும், அந்த மாவோட உள்ளே உள்ள ஸ்டஃபிங் அது வராமல் இருக்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு டெக்னிக் சொல்கிறேன். நீங்கள் இதை பாருங்க, நான் எப்படி பண்ணுறேங்கிறத நீங்கள் பாருங்க. நான் வந்து இப்போ சப்பாத்தி பண்ண போகிறேன். நீங்கள் முதல்ல ரெண்டு சப்பாத்தி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்படி ஸ்டஃபிங் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை நான் ஆல்ரெடி ஒரு சப்பாத்தி நான் பண்ணி வச்சுருக்கேன். செகண்ட் இது இந்த பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து இப்போ வந்து சப்பாத்திக்கு மேலே வந்து இந்த ஸ்டஃபிங் பண்ணதை வந்து வைக்க போகிறேன். நீங்கள் எவ்வளோ ஸ்டஃபிங் நல்லா நிறைய வைக்கிறீங்களோ அதுக்கு தக்கபடி சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இந்த இப்போ பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க. இதுக்கு மேலே வந்து இப்போ இன்னொரு சப்பாத்தி வைக்கணும். நான் அதையும் வச்சு காமிக்கிறேன். நான் இந்த ஒரு சப்பாத்திக்கு மேலே இப்போ வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு சப்பாத்தி வந்து அதில் போட்டு அதை லேசாக இட போகிறேன் பாருங்க. நீங்கள் அதை நல்லா ஓரம்லாம் நல்லா ஒட்டிக்கோங்க, இல்லைன்னா வெளியில் வந்துடாது, வராமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த சப்பாத்தி வந்து நான் இப்போ இட்டுன்னு இருக்கேன் பாருங்க. சப்பாத்தியோட மா இது வந்து லீ மெல்லிசாக இருக்கணும், ரொம்ப கனமாக இட்டா வச்சுக்கோங்க, நல்லா வராது. இதை நான் இப்போ இட்டுன்னு இருக்கேன், வெளியில் ஒன்று கூட வெளியில் வரல பாருங்க. இந்த சப்பாத்தி இட்டாச்சு. இந்த இட்ட சப்பாத்தி வந்து நான் வந்து இந்த தோசைக்கல்ல போடுறேன். இந்த சப்பாத்தி வந்து இந்த இப்போ பண்ணி போட்டிருக்கேன் பாருங்க. ஓரத்தெல்லாம் கொஞ்சம் கூட வெளியில் வரல. யார் வேணால் இந்த சப்பாத்தி பண்ணலாம். நீங்களும் இப்படி இப்போ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க.
Mullangi paratha ரெடி ஆகிடுத்து. இந்த பாருங்க, நல்லா கொஞ்சம் கூட வெளியில் வரல, நல்லா டேஸ்ட்டாக பண்ணியாச்சு. இதோட வந்து நீங்கள் ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம், கொஞ்சம் பட்டர் அது மேலே போடலாம், கொஞ்சம் தயிரை வச்சு கூட சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளங்கி பரோட்டா ரெடி ஆகிடுத்து. வந்து ஒரு தட்டில் மா மாற்றியாச்சு. இப்போ வந்து முள்ளங்கி பரோட்டா மேலே வந்து நான் கொஞ்சம் பட்டர் போட்டிருக்கேன். இதோட ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். காலை டிஃபனுக்கு சாப்பிட்லாம், லஞ்சுக்கும் வச்சுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்துட்டோ எப்படி இருக்குங்கிறதுக்கு லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறதுக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கோ. உங்களோட பதிலை ஆவலோட எதிர்பார்த்துருக்கேன். Tata, bye bye.